இந்த வீடியோவில் T N P S C, T N U S R B, P C, constable போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கேட்கப்படுற முக்கியமான ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான் கேட்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இருபத்தி ஆறாவது கொஸ்டின், இந்தியாவில் முதல் முதலில் துவங்கப்பட்ட ரயில் வண்டி பாதை எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ மும்பை தானே. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், இந்தியாவின் குறுக்காக செல்லும் சிறப்பு அச்சம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி கடகரேகை. இருபத்தெட்டாவது கொஸ்டின், மழைத்துளிகள் கோள வடிவத்தை பெற காரணம் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ பரப்பு இழுவிசை. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், எக்ஸ் கதிர்கள் எதன் வழியே செல்லாது? சரியான விடை ஆப்ஷன் சி எலும்பு. முப்பதாவது கொஸ்டின், தூர பார்வையை சரி செய்ய பயன்படும் லென்ஸு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ குவி லென்ஸு. முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், நேர்மின்வாய் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி கோல்ட்ஸ்டீன். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், பிளிம்சால் கோடுகள் எதன் பக்கவாட்டில் குறிக்கப்பட்டிருக்கும்? சரியான விடை ஆப்ஷன் டி கப்பல். முப்பத்தி மூணாவது கொஸ்டின், சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் எது? சரியான விடை ஆப்ஷன் சி புதன். முப்பத்தி நாலாவது கொஸ்டின், திரவ நிலையிலுள்ள ஒரே ஒரு உலோகம்?
சரியான விடை ஆப்ஷன் சி பாதரசம். முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், பொட்டாசியத்தின் குறியீடு என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி கே. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், கண்ணாடி எதனால் பாதிக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி ஹெச்எஃப். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், இரும்பு துருப்பிடிப்பதற்கு தேவையானவை எவை? சரியான விடை ஆப்ஷன் சி ஆக்சிஜன் மற்றும் நீர். முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு என்ன? சரியான விடை option C seven point three to seven point five. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி சிஹெச் ஃபோர். நாற்பதாவது கொஸ்டின், எய்ட்ஸ் நோயை உண்டாக்கும் வைரஸ் எது? சரியான விடை ஆப்ஷன் சி ஹெச்ஐவி. நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், மீனில் அதிகமாக உள்ள ஊட்டச்சத்து எது? சரியான விடை ஆப்ஷன் டி புரதம். நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், இரத்த தட்டை அணுக்கள் எதில் உதவுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ இரத்தம் உறைதல். நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், கரப்பான் பூச்சியின் இருதயம் எத்தனை அறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது?
சரியான விடை ஆப்ஷன் சி பதிமூன்று. நாற்பத்தி நான்காவது கொஸ்டின், ஒலியை அளக்கும் அலகு என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ டெசிபல். நாற்பத்தஞ்சாவது கொஸ்டின், மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் பி இருநூற்றி ஆறு. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், ஆயிரக்கணக்கான யானைகளை கொன்று குவிக்கும் வீரம் பொருந்திய அரசனின் வெற்றி சிறப்பை புகழ்ந்து பாடும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் டி பரணி. நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், பொழில் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி சோலை. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், அழகின் சிரிப்பு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி பாரதிதாசன். நாற்பத்தொன்பதாவது கொஸ்டின், கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? Correct answer is option A ஆறு. ஐம்பதாவது கொஸ்டின், இளங்கோவடிகளின் காவிய பெண்மணி யார்? சரியான விடை ஆப்ஷன் சி கண்ணகி.